Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல். நம்ம சேனலில் Karnataka devotional tour தான் வந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கனாக்க கர்நாடகாவில் உள்ள ஒரு முக்கியமான கோவில். ஏற்கனவே நம்ம குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோயிலை பார்த்தோம் இல்லையா? குக்கே சுப்பிரமணிய கோயிலுக்கு வந்து பார்த்திங்கனாக்க சென்னையிலேருந்து பெங்களூர் வந்து போயிட்டு பெங்களூர்லேருந்து 3 மணி நேரம் குக்கேக்கு வந்து ட்ராவல் பண்ணி போய் சுப்பிரமணிய சுவாமியை பகல் 12 மணிக்கு பார்த்து முடிச்சுட்டு வெளில வரும்போதே கிட்டத்தட்ட வந்து 1, 1:15 வந்து ஆயிடுச்சுங்க. இங்கேருந்து நம்ம Dharmasthala அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் நம்ம வந்து அருமையான ஒரு கோவில், அந்த கோவிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க மஞ்சுநாதர் கோவில். மஞ்சுநாதர் கோவிலை தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த இடத்துக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம், 2:30 மணியோட கோவில் வந்து மூடிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் விரைவாகவே பேருந்தை வந்து இயக்கிட்டு வந்தோம். கரெக்டாக 2:15 மணிக்கு நாங்கள் க்யூவில் போய் நின்றுட்டோம். 2:30க்கே அந்த க்யூ வந்து க்ளோஸ் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் போனீங்க அப்படின்னாக்க சுவாமியை பார்த்துட்டு வரலாம். ஏன்னா அந்த க்யூ வந்து நம்ம திருப்பதியிலாம் எப்படி இருக்குமோ அதை மாதிரி இருக்குங்க க்யூ. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆச்சு. நம்ம கோவில் வாசல்லேருந்து டேரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் போகிறத விட்டுட்டு க்யூ மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா கூட்டம் நிறையா இருக்கிறதுனால அதை கட்டுப்படுத்த முடியாமல் க்யூ. சீனியர் சிட்டிசன்லாம் இருந்திங்கன்னா டேரெக்டாக ஆதார் கார்டை காமிச்சு 5 நிமிஷத்தில் சுவாமியை பார்த்துட்டு வந்துடலாம். எங்களுக்கு வந்து க்யூ இருந்தது. கிட்டத்தட்ட எங்களுக்கு 2:30 மணிக்கு போய் நின்னோம் க்யூவில். ஆரம்பித்து கிட்டத்தட்ட 4, 4:15 வரைக்கும் வந்து எங்களுக்கு க்யூவில் வந்து சுவாமியை பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு 4:30 மணி ஆயிடுச்சு எங்களுக்கு. கர்நாடகா மாநிலத்தில் உள்ள தட்சிண கன்னடா மாவட்டத்தில் நேத்ராவதி நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிறதுங்க இந்த ஊர் Dharmasthala அப்படிங்கிற புனித சேத்திரம். கேரளாவில் எப்படி வந்து சபரிமலை ரொம்ப ஃபேமஸோ, ஆந்திரா மாநிலத்தில் திருப்பதி வெங்கடாஜலபதியை எப்படி வந்து கொண்டாடுறாங்களோ, நம்ம தமிழ்நாட்டில் பழனி முருகன் கோவில் எந்த விதம் வந்து பிரசித்தி பெற்று விளங்குதோ அதே மாதிரி கர்நாடகாவில் இந்த Dharmasthala அப்படிங்கிற மஞ்சுநாதர் கோவில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். இது மத நல்லிணக்கத்தை எடுத்துக்காட்டாக விளங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் மஞ்சுநாதராக அருள்பாலிக்கிற இந்த கோவில் இந்து வழக்கப்படி பூஜைகள் நடந்து வந்தாலும் சமண மதத்தை சேர்ந்தவர்கள் நிர்வாகத்தில் கீழ் தான் இந்த கோவில் வந்து இயங்கி வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து சிவபெருமானுக்கு இணையாக ஜெயின மதத்தை சேர்ந்த தீர்த்தங்கரர்கள் பூஜைகள் செய்யப்பட்டு வழிபாடும் வந்து பண்ணுறாங்க. இந்த வழக்கத்திற்கு பின்னிருக்கும் வரலாற்றை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்க்கலாம். இதுதான் கோவிலோட முகவாயில். இந்த சைடுக்கு போனீங்க அப்படின்னா செப்பல்லாம் விட்டுட்டு நம்ம க்யூவில் போய் நின்னோம் அப்படின்னா ஒரு 1.25 மணி நேரத்துக்குள்ளே விரைவாகவே க்யூ வந்து போயிடுதுங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் ஹெக்டே அப்படிங்கிற பெயர் கொண்ட ஜெயின மதத்தினை சேர்ந்த குடும்பத்தினர் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை வரவே தங்களோட பணிவிடை செய்யும் அன்னப்பா என்பவரை அழைச்சி ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வர மாதிரி வந்து கேட்டிருக்காங்க.
அதன்படியே வந்து பார்த்திங்கனாக்கா மறுநாளே மங்களூர்லேருந்து கத்ரி அப்படிங்கிற இடத்துலேருந்து ஒரு லிங்கத்தை கொண்டு வந்து பிரதிஷ்டை வந்து பண்ணியிருக்காரு. இந்த லிங்கத்தை சுற்றி தான் இன்று நாம் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய கோயிலான இந்த ஜைன மதத்தை சேர்ந்த ஹெக்டே குடும்பத்தினரால் கட்டப்பட்ட இன்று வரை நிர்வாகிக்கப்படுதுங்க. இந்த கோவில் பெரிய கோயிலாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பெரிய கோயிலாக வந்து இருக்குது. இந்த தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவில் சிவபெருமானான மஞ்சுநாதர், திரிமூர்த்திகளின் தாயான ஆதி பராசக்தி தர்ம தெய்வங்கள் என்று அழைக்கப்படும் காலரகு, காலர்கயி, குமாரசுவாமி மற்றும் கன்னியாகுமரி ஆகியோரோடு சன்னதிகளும் வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குது. ஒவ்வொரு நாளும் சராசரியாக 10,000 பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வராங்க. இங்கே வர பக்தர்கள் அத்தனை பேருக்கும் வந்து அன்னபூர்ணா அப்படிங்கிற சத்திரத்தில் அன்னதானம் வந்து வழங்குறாங்க. இங்கே அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு கிடையாதுங்க. ஒரு தடவை உட்காந்து சாப்பிட்றதுக்கு 10,000 பேர் சாப்பிட்ணும் அப்படின்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நாங்கள் அத்தனை பேரும் போய் சாப்பிட்டு பார்த்தோம், அமிர்தமாக இருந்தது சாப்பாடு. ஒவ்வொருத்தரும் ஜாதி மதம் பேதமின்றி அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா அத்தனை ஊர்லேருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமாய் வந்து ஏழை பணக்காரர்கள் பாகுபாடு இன்றி இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்றாங்க. அவ்வளோ அருமையாக ருசியாக சுவாமி பிரசாதம் வந்து இருக்குது. பாயசத்தோடு வந்து பரிமாறுறாங்க. அதே மாதிரி உணவு வந்து பரிமாறும்போது அத்தனை பேர் வராங்க. அத்தனை சாதம் தட்டு வைக்கிறதுக்கு ஒருத்தவங்க, சாதம் போட வைக்கிறவங்க, பாயசம் போடுறதுக்கு, ரசம் சாம்பாரோட மோரோட அவ்வளோ விதவிதமான சாப்பாடுகள் வந்து இங்கே வந்து போடப்படுது. போட்டு முடிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கே அத்தனை பேர் இருக்காங்கங்க. அவ்வளோ அழகாக தண்ணி சும்மா க்ளீன் பண்ணுறது இல்லைங்க, தண்ணியை வந்து கொட்டி ஒவ்வொரு இடமும் சுத்தம் செஞ்சு அவ்வளோ ஹைஜீனிக்காக இந்த இடத்த வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதையும் கண்கூடாக பார்த்து நாங்கள் ஷூட்டும் வந்து பண்ணினோம். அவ்வளோ அருமையாக இங்கே வந்து அன்னதானம் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10,000 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு கூடமும் வந்து இருக்குது. இந்த கோவிலில் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் லக்ஷ தீபா அப்படிங்கிற ஒரு விழா வந்து இங்கே பிரசித்தியாக வந்து கொண்டாடுறாங்க. இந்த விழாவின் போது கோயிலோட பிரகாரம் முழுக்கவும் தீபங்கள் ஏற்றப்பட்டு மொத்த கோயிலும் தீப ஒளியில் ஜொலிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வரதட்சணை கொடுமையை நீக்கிறதுக்கும் திருமணம் செய்ய பொருளாதார வசதி இல்லாதவங்களுக்கும் இங்கே வந்து ஹெக்டே குடும்பத்தினர் ஏப்ரல் மாதத்தில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மணமக்களுக்கு இலவசமாக திருமணமும் வந்து செஞ்சு வைக்கிறாங்க. திருமணத்துக்கு தேவையான தங்கத்தாலி, மணமகளுக்கு உடை மற்றும் சீர்வரிசைகள் இலவசமாகவும் வந்து கொடுக்குறாங்க. அவ்வளோ அருமையான கோவில். இந்த கோவில் வந்து நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் பார்க்கக்கூடிய கோவில். இந்த கோவில் பெங்களூர்லேருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. உடுப்பிலேருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மங்களூர்லேருந்து 76 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கிட்டத்தட்ட எங்களுக்கு குக்கேலேருந்து கிட்டத்தட்ட 1.25 மணி நேரத்தில் நாங்கள் வந்து ரீச் ஆனோம். இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கொல்லூர் மூகாம்பிகை கோவிலுக்கு வந்து போனோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுவும் வந்து நடை சாத்தத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டு இரவு வந்து பெங்களூர் வந்து அடைஞ்சோம். நான் அதை பற்றி அடுத்த பதிவில் சொல்கிறேன் உங்களுக்கு.